ஒன்றுக்கு 700. இவ்விதம் அல்லாஹுடைய பாதையில் நற்காரியங்களுக்காக தூய்மையான எண்ணத்தோடு அளிக்கப்படும் ஒவ்வொரு காசுக்கும் 700 காசுகள் நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் ஒரு விதையை தூவினார். அந்த வித்து முளையிட்டு பயிரானது. பயிரில் 7 கதிர்கள் இருந்தன. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானிய மணிகள் செழித்திருந்தன. அப்படியானால் 7 × 100 700 ஆயிற்று. விவசாயி தூவியதோ ஒரே ஒரு வித்து, அவர் அறுவடை செய்ததோ 700 வித்துக்கள். இவ்வாறே அவரது நிலம் முழுவதிலும் பயிர் செழித்திருந்தால் அவருக்கு கிடைக்கும் லாபம் எவ்வளவு கணிசமானதாக இருக்கும். அவருக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லை உண்டா? இதை போலத்தான் அல்லாஹுடைய வழியில் வழங்கப்படக்கூடிய ஒவ்வொரு காசும் 700 காசுகளாக பெருகுகின்றன. அல்லாஹ் நாடினால் இன்னும் பல மடங்கு அதிகமாக்கி தருவான் என்று இந்த வசனம் கூறுகிறது. இந்த பிரதிபலன் இந்த உலகத்திலும் கிடைக்கலாம், மறு உலகத்திலும் கிடைக்கலாம். ஏன் இரண்டு உலகத்திலும் அல்லாஹு தாலா தருகிறான். இது அல்லாஹுடைய விருப்பத்தை பொறுத்ததாகும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹுடைய பாதையில் உபரியாக ஒன்றை செலவு செய்கின்றார்களோ அவருக்கு 700 மடங்கு பலன் கிடைக்கும். அவர் தனக்காகவோ அல்லது தன்னுடைய குடும்பத்திற்காகவோ செலவு செய்கிறாரோ அவருக்கு 10 மடங்கு நன்மை கிடைக்கும். இதை போல ஒரு நோயாளியை சந்தித்து ஆறுதல் கூறினால் நடைபாதையில் கிடைக்கக்கூடிய முள் போன்ற மக்களுக்கு தொல்லை தருகின்ற அகற்றினாலும் நன்மைகள் கிடைக்கும். நோன்பு அது மாசுபடாதவரை கேடயமாகும். அல்லாஹ் எவருக்கு உடலில் ஒரு பிணியை தந்து சோதிக்கின்றானோ அது அவருக்கு பாவ மன்னிப்பாகும். சுப்ஹானல்லாஹ். நபி தோழர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் கடிவாளத்தோடு ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இது அல்லாஹுடைய வழியில் என்று சொன்னார்கள். அப்பொழுது மறுமை நாளில் இதற்கு பிரதியாக 700 ஒட்டகங்கள் உமக்கு கிடைக்கும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லீம், நசஇ, அஹமது. இதை போன்ற சிறப்பான சிறிய சிறிய ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள ஒரு நிமிட மதரசா என்ற தலைப்பில் நமது சேனலில் பிளேலிஸ்டில் சென்று பார்த்து பயனடையுங்கள். குழந்தைகளுக்கு சிறிய சிறிய துவாக்கள் கற்றுக் கொடுக்க ஹதீஸ்களை கற்றுத்தர எளிமையாக உள்ளது. மற்ற அனைத்து ஹதீஸ்களையும் பார்த்து பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.